இதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு மூச்சு வாங்குது. ஆக மூச்சு வாங்குற அளவுக்கு மேஜர் சாதனைகளை இவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல எதையாவது திராவிட மாடலுக்கு எதிரானவர்கள் கூட மறுத்து பேச முடியாது. நான் கேட்கிறேன், இதுல 5% ஆவது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததா? அவங்களால சொல்ல முடியுமா? இது என்னுடைய ஓப்பன் சேலஞ்ச். தைரியம் இருந்தா சொல்லுங்க, 5% சொல்லுங்க.
முதலமைச்சர் இருக்கக்கூடிய வேலை பளுவில் இவரோடெல்லாம் விவாதிக்க முடியாது.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நம்முடைய பொம்மை முதல்வர் அவர்கள் நேற்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு போயிருக்கிறாரு. போன மனுஷன் சும்மா போனோமா, நலத்திட்ட உதவிகளை கொடுத்தோமா, வந்தமான்னு இருந்திருக்கணும். அங்க போய் மேடையில ஏறி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சவால் விட்டு இன்னைக்கு பம்புல மாட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி புடிச்சு வெளு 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 வெளுத்து விட்டுருக்காரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காகவும் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காகவும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு போயிருக்காரு. எங்க மாவட்டம் தான், சரிங்களா? அந்த கள்ளசாராயம் குடிச்சிட்டு 68 பேர் செத்தானுங்க பாரு, அப்ப போகல. 68 பெண்கள், தமிழ் பெண்கள் தாலி எடுத்துட்டாங்க நின்று கதறிட்டு இருந்தாங்களே, அப்ப போகல மு.க. ஸ்டாலின். இப்போ அதிமுக உருவாக்கி வைத்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை திறந்து வைப்பதற்காக போயிருக்காரு நம்ம பொம்மை முதல்வர். சரி, போன மனுஷன் போனோமா, ஆக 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 அப்படின்னு ஒரு 10 ஆக போட்டோமா, கொத்தடிமைகளே, ஊப்பிக்களே, உடன்பிறப்புகளே அப்படின்னு ரைமிங்கா பேசணுமா, திராவிட மாடல், ஸ்டாலின் மாடல், பெண்கள் எங்களை புகழறாங்க அப்படின்னு ஒரு 4 டயலாக விட்டமானு வந்தமானு இருக்கணும். அங்க போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா வம்பு இழுத்துக்கிறாரு? அடிமை அதிமுக அவர்கள் நாங்கள் செய்த ஆட்சியை எங்களால சொல்லவே முடியல, சொல்லவே எனக்கு மூச்சு வாங்குது, அவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், நாங்கள் செய்த சாதனையில் ஏதேனும் ஒரு 5% சாதனைகளையாவது இந்த அதிமுக செய்திருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறாரா? நான் வேணா ஓபன் சேலஞ்சு விடட்டுமா அப்படின்னு மு.க. ஸ்டாலின் மேடையில ஏறி முழங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமியை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவரு சும்மாவே சாமி ஆடுவாரு. இந்த மாதிரி ஓப்பன் சவால் விட்டாக்கா சும்மா விடுவாரா? புடிச்சு சலங்கை கட்டிட்டு ஒரு உழுக்கு உலுக்கி எடுத்துட்டாரு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு நேற்று அல்ல, மு.க. ஸ்டாலின் அவர்களே நீங்கள் இன்னைக்கு தான் சவால் விடுறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவால் விட்டு 3 வருஷம் ஆகுது. அந்த சேலஞ்ச் இன்னும் ஓப்பனா தான் இருக்கு. அங்க போய் என்ன விவாதிக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்தது யாரு, யார் அதிக சாதனைகள் செய்தார்னு ஒரே மேடையில நேருக்கு நேர் விவாதிக்கலாம் வரீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி விட்ட சவாலே இன்னும் அப்படியே இருக்குது. மு.க. ஸ்டாலின் இந்த பொம்மை மேடையில எவனோ எழுதி கொடுத்ததை எழுதி போய் படிச்சு இன்னைக்கு பம்புல மாட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு காட்டமான ஒரு கண்டன அறிக்கையை விட்டிருக்கிறாரு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது எந்த அளவிற்கு விரிவாக கொடுத்திருக்காருனாக்க, மு.க. ஸ்டாலினை முகத்துல பொளிச்சுன்னு காரி துப்புன மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்றாருனாக்க, நேற்று கள்ளக்குறிச்சியில் மேடை ஏறி ஓபன் சேலஞ்சு விடுத்த பொம்மை முதல்வரே, பொம்மை தான் நீ. என்ன நீ என்ன பெருசா அப்படியே முதல்வருக்கான தகுதி உனக்கு என்ன இருக்குது? நீ என்ன முதல்வர்? நீங்கள் மேடை போட்டு பேசிய அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டமே எனது தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தான் உருவானது என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யோ, நீ நலத்திட்ட உதவி கொடுக்க தான் போயிருக்க. அந்த மாவட்டத்தையே உருவாக்கியது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்துல தான் கள்ளக்குறிச்சி என்ற புதிய மாவட்டமே உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் தெரியாம மேடையில போயிட்டு யார் ஏரியாவுல போய் எங்க போய் சீனை போட்டு அசிங்கப்பட்டு வந்திருக்கிறீங்க. நீங்கள் நின்று பேசிய அதே கள்ளக்குறிச்சியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி சொல்லும் அஇஅதிமுக ஆட்சியின் சாதனை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் போயிருக்காருல மு க ஸ்டாலின், அப்படியே அங்க திறக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய மருத்துவமனை இருக்குல்ல, அந்த மருத்துவ கல்லூரி, மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரி, அந்த மருத்துவமனை கல்லூரிக்கு போய் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க மு க ஸ்டாலின் சார். இது யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது தெரியுமா? அஇஅதிமுக ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது. மறந்துட்டீங்களா ஸ்டாலின் சார்? அடுத்து வாங்க. அஇஅதிமுக ஆட்சியின் திட்டங்களுக்கு ரிப்பன் வெட்டி ஸ்டிக்கர் ஒட்டுவதே 95% வேலையாக கொண்ட நீங்கள் 5% திட்டங்கள் பற்றி எல்லாம் கேள்வி கேட்கலாமா? அதிமுக இதுவரைக்குமே மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கெங்கெல்லாம் போய் தரப்பு விழா நடத்திட்டு வந்தாரோ அத்தனையுமே அஇஅதிமுக ஆட்சியில அறிமுகப்படுத்தப்பட்டு கட்டமானம் நடைபெற்ற பணிகள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. கோவையில போயிட்டு ஜிடி நாயுடு பாளையம் கொண்டு வந்தது, அது அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. இப்படி எண்ணற்ற பல திட்டங்கள். ஆக மொத்தம் அதிமுகவினுடைய சாதனைகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் வெட்டக்கூடிய வேலையை தான் மு க ஸ்டாலின் பார்த்திருக்காரு. நீங்களாம் 5% பத்தி பேசலாமான்னு எடப்பாடி பழனிசாமி விட்டு கலாய்ச்சி விட்டுருக்காரு. அடுத்து, தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை பெண்கள் பாதுகாப்பை சீர்குலைத்து விட்டு எங்கு திரும்பினாலும் ஆசிரியர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரையும் நடுத்தெருவில் போராட நிறுத்திவிட்டு காலரை தூக்கிவிட்டு பேசுகிறீர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? உண்மையாகவே சூடு சொரணை உள்ள மனிதனாக மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தால் நாண்டு கொண்டு தொங்கி இருக்கணும். இப்படி நாக்கப்படுகிற மாதிரி கேள்வி கேட்கிறாருல. இன்னைக்கு பாருங்க, இவர் சொன்ன போராட்டங்கள் அத்தனையுமே இன்னைக்கு நடந்தா? ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டம் பண்றாங்களா? பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்களா? இடைநிலை ஆசிரியர்கள் அவங்க இன்னைக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? யாரு தாங்க போராட்டம் பண்ணாம இருக்காங்க? 2 நாளைக்கு முன்னாடி செவிலியர்கள் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தாங்களேங்க, இன்னைக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்களேங்க. அப்ப இவ்வளவு போராட்டத்தை நடத்தி விட்டுட்டு இவ்வளவு பேரையும் வஞ்சிச்சுட்டு வெக்கமே இல்லாம கள்ளக்குறிச்சியில போயிட்டு இன்னைக்கு வெட்டி சவாலா வீரவசனம் பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அசிங்கமா இல்லையான்னு கேக்குறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 20 லட்சம் மாணவர்களின் லேப்டாப் என்கிற பெயரில் போகிற போக்கில் அளந்து விட்டால் மக்கள் நம்பி விடுவார்களா? சரி, இப்ப நான் புதுசா லேப்டாப் அக்கறை, மாணவர்கள் மீது அக்கறை, 4.5 வருஷமா அவன் கண்ணுக்கு தெரியலையா மாணவர்கள் லேப்டாப் இல்லாம இங்க படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு? இன்னைக்குதான் உனக்கு கண்ணுக்கு தெரியுதா எலெக்ஷன் வருதுன்றதால? இதெல்லாம் தமிழ்நாடு மக்கள் நம்ப மாட்டாங்க. எத்தனை லேப்டாப் யாருக்கு போய் சேர்ந்தது? இது வரைக்கும் எத்தனை பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்க கேக்குறாரு, பதில் சொல்லுங்க. தேர்தல் பயத்தில் 4.5 ஆண்டுகள் கொடுக்காமல் தற்போது அவசர கதியில் அரைகுறையாக கொடுக்க போவதாக பெருமை பேச உங்களுக்கு கூச்சமாக இல்லையா? பதில் சொல்லுங்க ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறாரு, பதில் சொல்லுங்க. சோத்துல உப்பு போட்டு தானே தின்றீங்க, பதில் சொல்லுங்க.
செல்போன் ரீசார்ஜ் செய்தாலே ஓராண்டுக்கு ஏஐ சந்தா இலவசமாக கிடைக்கும். இப்பெல்லாம் நம்ம செல்போன் ரீசார்ஜ் பண்ணாலே கூடையோட சேர்ந்து அந்த வைஃபை ரீசார்ஜ் இது மாதிரிலாம் பண்ணாலே ஏஐ வந்து ஃப்ரீயாவே கிடைக்குது. ஓராண்டு சந்தைக்கு அதுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதே சந்தாவை வெறும் 6 மாசத்துக்கு மட்டுமே நீங்க கொடுக்க போற லேப்டாப்ல வச்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் அந்த மாணவர்களுக்கு தெரியாதா? இப்படி ஏமாத்துவது அந்த மாணவர்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு திரு மு க ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் மூச்சு இறைக்க வாசித்த பட்டியல் என்பது நீங்கள் நடத்திய போட்டோ ஷூட்டுகளின் பட்டியல். அடிச்சாரு பாருங்க நெத்தியடி. மு க ஸ்டாலின் சொன்னார்ல, நான் பாத்தீங்களா, நான் இவ்வளவு பேர் சொல்வதற்கே, என்னுடைய திட்டங்களை சொல்வதற்கே எனக்கு மூச்சு வாங்குன்னு சொன்னார்ல, இப்ப அடிச்சாரு பாருங்க நெத்தி அடி. இவ்வளவு நேரம் நீ வாசிச்சது பூராமே வெறும் போட்டோ ஷூட் நடத்துற நாடகம் ஐயா, வெறும் நாடகம். எடப்பாடி பழனிசாமி போட்டு பொழந்துட்டாரா? அடுத்து பாருங்க, இதே போல் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றியுள்ளார்கள் என்பதையும் மூச்சு இறைக்க வாசிக்க தயாரா அப்படின்னு கேட்கிறாரு. பிராக்கெட்ல வேண்டாம் வேண்டாம், மூச்சு இறைக்க வாய்ப்பே இல்லை, நீ செஞ்சிருந்தா தானே சொல்லி அது ஆண்டு அப்படியே மூச்சு இறைப்பதற்கு. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றீங்களா? இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்கள் எதற்காக போராடுறாங்க? நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததால். புரியுதுங்களா? செவிலியர்கள் எதற்காக போராடுறாங்க? நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால். இடைநிலை ஆசிரியர்களும் அதுக்காக தான் போடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் எதற்காக போராடுறாங்க? தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததால். அப்போ இவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இன்னைக்கு அவரை நிறைவேற்றாமல் நாங்க 95% நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வெட்டியாக பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, அதான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, பதில் சொல்லுங்க. என்னோடு நீங்கள் நேருக்கு நேர் மேடை ஏற தயாரா? சவால் விட்டாரா? அவரு கேட்டு 3 வருஷம் ஆகுது சவால் விட்டு. என் கூட மேடைக்கு நேர்ல நேர ஸ்டாலின் அவர்கள் விவாதிக்க தயாரான்னு கேட்டு அப்பெல்லாம் போகலையே ஸ்டாலின் சார். இன்னைக்கும் கூப்பிடுறாரு. தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா இப்ப வாங்க மேடைக்கு, நேருக்கு நேர் மோதுங்க. எடப்பாடி பழனிசாமி பேச தயாரு. துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவார் எடப்பாடி பழனிசாமி. 3 மணி நேரம் கூட நின்ன இடத்துல தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனை பேசுவாரு. மு க ஸ்டாலின் தயாரா? அஇஅதிமுக ஆட்சி பற்றி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார். திமுக ஆட்சி பற்றி எனது கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தயாரா? ஓபன் சேலஞ்ச் is still நான். ஓகேவா? எடப்பாடி பழனிசாமி அவருடைய அறிக்கையின் மூலமாக என்னென்னலாம் இந்த ஸ்டாலின் ஆட்சியினுடைய அலங்கோலத்துல எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு போல பொழந்துட்டார். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல ஸ்டாலின் அரசுக்கு துப்பு இருக்கா? கேக்குறாருல, மேடையில ஏறி ஓபன் சேலஞ்ச் விடுறாருல. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபன் சேலஞ்ச் விட்டுருக்காரு. வாயா, ஒரே மேடையில ஏறி பாத்துருவோம், பேசி பார்ப்போம், வா, தமிழ்நாட்டு பிரச்சனையை பத்தி பேசுவோம், உன் ஆட்சியில நல்லது பண்ணிருக்கேன், என் ஆட்சியில நல்லது பண்ணிருக்கேன், பேசி பார்ப்போம் வா அப்படின்னு இன்னைக்கு ஓபன் சவால் விட்டுருக்காரு. இதுல கனிமொழி அக்கா வேற, இவருக்கு வந்து குறுக்க பாயிறாங்க. கனிமொழி அக்கா வந்து எடப்பாடி பழனிசாமி கூட எல்லாம் விவாதம் பண்ணுவதற்கு எங்கள் அண்ணன், அதாவது முதல்வருக்கு வந்து வேலை பளு அதிகமா இருக்கு, நேரம் இல்ல. நேரம் இல்ல கனிமொழி அக்கா, துணிச்சல் இல்ல, துப்பு இல்ல. அரை மணி நேரம் போதுங்க, அரை மணி நேரம் போதும். ஒரே மேடையில EPS ஏத்துவோம், மு க ஸ்டாலின் ஏத்துவோம், பாத்துருவோம் யாரு ஜெயிக்கிறாங்கன்னு. இதுக்கு கனிமொழி அக்கா தயாரா? நக்கலா பேசுறாங்களாமா. முதல்வருக்கு நிறைய வேலை பளு இருக்கு. என்ன வேலை பளு இருக்கு? படுத்துக்கிட்டு போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு போற இடத்துல போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு, ஐயா இங்க கையை காட்டுறேன், இங்க கையை காட்டுறேன், ஐயா இங்க கையை காட்டுறேன், இதை கையை காட்டுறது, டெய்லியும் பார்க்கிங்ல வெறும் பொம்பளை பிள்ளைகிட்டா போய் போட்டோ எடுத்து பதிவிடுறது.
இந்த தொல்காப்பியன் பூங்கான்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டு சுருதிஹாசன் எதர்ச்சியாக சந்தித்தாராம். எப்படி மு க ஸ்டாலின் வாக்கிங் போகும்போது சுருதிஹாசன் எதர்ச்சியாக வந்தாராம், இவர்களை எதர்ச்சியாக சந்தித்து போட்டோ எடுத்து இணையதளத்துல போட்டாங்களாம். சுருதிஹாசனோடு விவாதிப்பதற்கெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கிறது. அப்புறம் இந்த இப்போ ஒரு பொண்ணு புதுசா இந்த ஜெசிகாவோ ஏதோ ஒரு பொண்ணு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அதுவும் தொல்காப்பியன் பூங்காவுக்கு போயிருக்கு. எதர்ச்சியாக மு க ஸ்டாலின் வந்தார், எதர்ச்சியாக இவர் சந்தித்தார், எதர்ச்சியாக போட்டோ எடுத்தார்கள், எதர்ச்சியாக இணையதளத்தில் பதிவிட்டார்கள், எதர்ச்சியாக அவருடன் கலந்துரையாடினார். அப்ப அந்த பொம்பளை பிள்ளைங்க கூட எல்லாம் பேசுவதற்கு மு க ஸ்டாலினுக்கு நேரம் இருக்குதா? இங்க கேள்வி எழுப்பது, சவால் விடுப்பது ஒரு சாதாரண மனிதன் அல்ல. இந்த கட்சியினுடைய அதிமுக என்ற பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர். அவர் கேள்வி கேட்டா பதில் சொல்லி ஆகணும். பதில் சொல்வதற்கான பொறுப்பு மு க ஸ்டாலினுக்கு இருக்குது. அவர் விவாதத்துக்கு கூப்பிட்டாருன்னா போய் தாங்க ஆகணும். நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா போங்க, இல்லைன்னா எனக்கு தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போங்க. அப்படி அவர் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுனாக்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க. அவர் கேட்கிறாருல எடப்பாடி, நீங்க சேலஞ்ச் விட்டீங்களா, மு க ஸ்டாலின் தானே வாய விட்டாரு ஓபன் சேலஞ்சுன்னு. இன்னைக்கு EPS ஓபன் சேலஞ்ச் சொல்லிட்டாரு, வாயா மேடையில மோதி பாத்துருவான் அப்படின்னு கூப்பிடுறாரு. உங்க அண்ணனை போக சொல்லுங்க, கனிமொழி அக்கா போக சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச சொல்லுங்க, தமிழ்நாட்டுல என்ன வளர்ச்சி செஞ்சிருக்குன்னு பேச சொல்லுங்க. நாங்க சொல்லட்டுமா அதிமுகவுடைய சாதனைய? எடப்பாடி பழனிசாமி சாதனையை மட்டும் நான் சொல்றேன். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தாரு அவருடைய ஆட்சி காலத்துல மட்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இவருடைய ஆட்சி காலத்துல முழுமையாக முடித்து வைக்கப்பட்டது. அப்ப காவிரி வேளாண் பாதுகாப்பு டெல்டா மண்டலமாக அறிவித்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். குடிமராமத்து பணிகளை செய்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீட்டு தேர்வுல பாதிக்கப்படக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வன்னியர் சமூகத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி அடுக்கிக்கிட்டே போக முடியும். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட சட்டக்கல்லூரிகளை கொண்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி, 10க்கும் மேற்பட்ட கலை அறிவியல் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி, 10க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய குறுகிய ஆட்சி காலத்துல இத்தனைக்கும் கொரோனா பிரச்சனை வேற, கொரோனாவை திறம்பட கையாண்டவர், மாணவர்களுக்கு அவ்வளவு செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த திமுக என்ன செஞ்சிருக்கு? ஒரு திட்டத்தை சொல்லு, திமுக செஞ்ச நல்ல திட்டத்தை கேட்டானா 1000 ரூபாய் கொடுத்தா 1000 ரூபாய் கொடுத்தா இந்த எச்ச கதையெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாதுங்க. தமிழ்நாட்டினுடைய எதிர்கால கட்டமைப்பு பணிகளுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை அதிமுக வலுப்படுத்துறதாலதான் அதனுடைய பலனை இப்ப திமுக அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குதுனாக்கா இப்ப வந்த திமுக ஆட்சியில இல்ல, இப்ப வந்து திமுக ஆட்சியில நீங்க ஏதாவது கொண்டு வந்திருந்தாங்க நம்பர் 1 இருக்கு. அப்ப அதிமுகவின் கடந்த கால 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய எதிரொலி தான் இன்றைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குது. நீங்க இன்னைக்கு 5 வருஷம் பண்ணீங்களா ஆட்சி, இந்த அவல ஆட்சியை சரி பண்ணுவதற்கு இந்த அவல ஆட்சியினுடைய பாதிப்பு அடுத்த 5 ஆண்டுல தான் தெரியும். அப்ப இந்த 5 வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டை சீரழிச்சிக்க, அதை சரி பண்ணுவதற்கு அதிமுக 10 ஆண்டு காலம் உழைக்க வேண்டி இருக்கிறது. அப்ப இந்த நாளையில தான் தமிழ்நாடு வந்து நம்பர் 1 மாநிலமா இருக்குன்றீங்களா? உங்க ஆட்சியில எத்தனை தொழில்துறை நிறுவனங்களை கொண்டு வந்தீங்க? கணக்கு வெள்ளை அறிக்கை விடுங்க பாப்போம், வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டக்கூடாது, அந்த அறிவு கட்ட மாதிரி வெள்ளை பேப்பர் வெள்ளை அறிக்கை விடுங்க பாப்போம். நீங்க இத்தனை நிறுவனங்களை கொண்டு வந்திருக்கங்க, இத்தனை வேலை வாய்ப்புகளை நாங்க கொண்டு வந்திருக்கோங்க. சொல்ல சொல்லுங்க பாப்போம் உங்க மு க ஸ்டாலினை வெள்ளை அறிக்கை விடுங்க பாப்போம், தைரியம் இருந்தா.
அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தமிழ்நாடு வந்து உங்களுடைய ஆட்சி காலத்தெல்லாம் நம்பர் 1ன்னு போய் வாய் குசாம போய் சொல்றீங்க? இன்றைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 இடத்தை அடைந்திருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அஇஅதிமுகவின் கடந்த கால 10 ஆண்டு கால ஆட்சி. இதை இந்த திமுக கொத்தடிமைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு துளி கூட துரும்பை கூட கிள்ளி போடாத மு க ஸ்டாலின் அவர்கள் வெக்கமே இல்லாமல் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஓபன் சேலஞ்ச் என்று கூறுகிறார்கள். இதற்கு இந்த திமுக கொத்தடிமைகள் எல்லாம் புலங்காகிதம் அடைகிறார்கள். அப்படியே நெத்தி அடியா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சரவடியா வெடிச்சிட்டாரு. நான் தயாரியா ஓபன் சேலஞ்சுக்கு? ஒரே மேடையில ஏறுறதுக்கு ஸ்டாலின் தயாரா? வாயா, ஓபன் பண்ணி வச்சுட்டியா சேலஞ்சு, வந்து ஏரியா பார்ப்போம் சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. நிக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச முடியுமா உங்களால? அதற்கு தைரியம் இருக்குதா? அதான் கனிமொழியாக்கவே பேக் அடிச்சிட்டாங்களே. இல்லைங்க இல்லைங்க, எங்க அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்குங்க, விட்டுருங்க விட்டுருங்க சாமி, அவர் தெரியாம சொல்லிட்டாரு. யோ, அப்ப இப்ப கனிமொழி அக்கா மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிட்டு இருக்கு இப்ப எனக்கு கேக்குது. ஏய், இவ வேற ஏதாவது உளறிட்டு போயிடுறான்டா, இவனுக்கு நான் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்டா அப்படின்னு கனிமொழி அக்காவினுடைய மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேக்குது. சரிக்கா, நீங்க பாத்துக்குங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபன் சேலஞ்சு விட்டுட்டாரு. தைரியம் இருந்தா, துணிவு இருந்தா, துப்பு இருந்தா உங்க அண்ணன் ஸ்டாலினை ஒரே மேடையில எடப்பாடி பழனிசாமி கூட ஏற சொல்லுங்க, விவாதிக்க சொல்லுங்க, பாப்போம். யார் ஆட்சியில இந்த தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, யார் ஆட்சியில புதிய திட்டங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது பேசி பார்த்துருவோம். அப்போ வெற்று சவடாலும் வாய் சவடாலுக்கு மட்டும் இந்த திமுக காரனுக்கு குறைச்சல் கிடையாது என்பது இதன் மூலமாக தெளிவாகிறது. இதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஃபயர் மூட்ல இருக்காரு போல, புடிச்சு பொளந்து விட்டுருக்காரு. இந்த அசிங்கம் இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு தேவையா? நன்றி.